அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன் வமன் தபிஅஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, என் அருமைக்கினிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் ரமலானுடைய நோன்பை நாம் அடைந்திருக்கின்றோம். இந்த ரமலானுடைய நோன்பிலே ரமலானுடைய நோன்பினுடைய முக்கியமான விஷயங்களை பற்றி நாம் அறிந்து கொண்டு வருகின்றோம். ரமலான் உடைய நோன்பின் ஒழுக்கங்களும் சட்டங்களும் என்ற தொடரிலே இன்றைய அமர்விலே நோன்பின் நுணுக்கத்தை பற்றியும் நோன்பின் நுணுக்கங்களை பற்றியும் மேலும் அதனுடைய தத்துவங்களை பற்றியும் பார்க்க இருக்கின்றோம். இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவதாக இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரி முஸ்லிமிலே பதிவு செய்யப்படுகின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், புனியல் இஸ்லாமு அலா ஹம்ஸ், இஸ்லாம் ஐந்தன் மீது நிறுவப்பட்டிருக்கின்றது. ஷஹாதத்தி அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதன் ரசூலுல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற இந்த ஷஹாதா இது இஸ்லாத்தினுடைய முதலாவது அடிப்படையாகவும், வ இகாமிஸ் ஸலா வ இதாஇ ஸகா வ ஹஜ்ஜில் பைத்தி வ ஸௌமி ரமதான், தொழுகையை நிலைநாட்டுவதும் ஜகாத்தை கொடுத்து வருவதும் ஹஜ் செய்வதும் இன்னும் ரமலானுடைய நோன்பை நோற்பதும் இஸ்லாத்தினுடைய ஐம்பெரும் கடமைகளாக இருக்கின்றன என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸிலே சொல்லி இருக்கின்றார்கள். கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, நோன்பு இதனுடைய நோக்கங்களாக சொல்லும் பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பிரதான நோக்கத்தை அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். யா அய்யுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்குமுஸ் ஸியாம் கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகுன். ஈமான் கொண்டவர்களே, உங்களுக்கு முன் இருந்தவர்கள் மீது எப்படி நோன்பு கடமையாக்கப்பட்டதோ அதை போன்று உங்கள் மீதும் கடமையாக்கப்பட்டிருக்கின்றது. இதன் மூலம் நீங்கள் இரையச்சமுடையவர்களாக ஆகிடலாம், அல்லாஹ்வை அஞ்சி நடக்கக்கூடிய அடியார்களாக நீங்கள் விளங்கிடலாம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நோன்பின் பிரதான நோக்கத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த இடத்திலே சொல்லி காட்டுகின்றான். ஆக நோன்பின் நுணுக்கம், நோன்பினுடைய நோக்கத்தில் ஒரு நோக்கம் என்னவென்றால் அல்லாஹ்வுடைய இரையச்சத்தை பெறுவது, தக்குவாவோடு வாழுவது, நம்முடைய வாழ்க்கையிலே எல்லா தருணங்களிலும் அல்லாஹ்வை அஞ்சி நடக்கக்கூடிய அடியான்களாக நாம் ஆகுவது, இது நோன்பினுடைய நோக்கமாக இருக்கின்றது. நிஜமாகவே சகோதரர்களே, தக்வா இரையச்சம் தான் நாளை நம்மை மறுமை நாளிலே சுவனத்தில் அழைத்து செல்லக்கூடிய ஒரு கருவியாக இருக்கின்றது, சுவனத்தில் அழைத்து செல்லக்கூடிய ஒரு சாவியாக இருக்கின்றது.
இறையச்சமுடையவர்கள் தான் வெற்றி பெறுவார்கள் என்று அல்லாஹ் குர்ஆனிலே பல இடங்களிலே சொல்லி காட்டுகின்றான். இன்னலில் முத்தகீன மஃபாஸா, நிச்சயமாக இறையச்சமுடையவர்கள் வெற்றி பெற்று விட்டார்கள். இன்னல் முத்தகீன ஃபீ ஜன்னாத்தி நஈம், இறையச்சமுடையவர்கள் சொர்க்கத்திலே இருக்கின்றார்கள், இன்பங்கள் நிறைந்த சுவனத்திலே இருக்கின்றார்கள் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். இன்னும் கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் சொல்லும் பொழுது அல்லாஹ்வுடைய மன்னிப்பின் பாலும் இன்னும் சுவனத்தின் பாலும் நீங்கள் விரைந்து ஓடி வாருங்கள். அர்துஹா கஅர்தி ஸமாவாத்தி வல் அர்த், அதனுடைய அகலம் வானங்களும் பூமியும் எவ்வளவு இடைவெளி இருக்கின்றதோ, எவ்வளவு வானங்களும் பூமியும் எவ்வளவு இருக்கின்றதோ அவ்வளவு அகலமாக இருக்கின்றது என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு சொல்லுகின்றான், உஇத்தத் லில் முத்தகீன், இறையச்சமுடையவர்களுக்கு தான் அது தயாராக்கப்பட்டிருக்கின்றது என்று அல்லாஹ் இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான். இறையச்சத்தினுடைய நோக்கமாகத்தான் ரமதான் இருக்கின்றது. இறையச்சத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு வாக்கியமாக ரமதான் இருக்கின்றது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நோன்பின் ஒரு நோக்கத்தின் ஒரு நோக்கம் என்னவென்றால், நோன்பினுடைய தத்துவங்களில் ஒரு தத்துவம் என்னவென்றால், இது இபாதத்தின் உயர்ந்த நிலையை பறைசாற்றுகின்றது. இந்த நோன்பின் மூலமாக அடியான் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை, அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெறக்கூடியவனாக இருக்கின்றான். தனக்கு விருப்பமான விஷயங்களை விட்டுவிட்டு, தனக்கு ஹலாலான விஷயங்களை விட்டுவிட்டு அதிலிருந்து விடுபட்டு இருக்கின்றான் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெறுவதற்காக. அதாவது அல்லாஹ் எனக்கு கட்டளை இட்டு விட்டான், நான் உண்ணுவதிலிருந்தும் பருகுவதிலிருந்தும் இல்லறம் கொள்வதிலிருந்தும் நான் விலகி இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் கட்டளையிட்டு விட்டான். அதன் காரணமாக நான் அல்லாஹ்வுக்காக அவனுடைய கட்டளையை நான் நிறைவேற்றுவேன் என்று அவன் அல்லாஹ்வின் மீது வைத்திருக்கக்கூடிய அந்த முஹப்பத்தை, அந்த நேசத்தை அவன் வெளிப்படுத்துகின்றான். என்னதான் அடித்தாலும், என்னதான் எல்லாரும் வந்து நிர்பந்தித்து குடி என்று சொன்னாலும் அவன் குடிக்க மாட்டான். ஏனென்றால் அல்லாஹ்வின் மீது அவ்வளவு அவனுக்கு அந்த நேசம், அல்லாஹ்விடத்தில் இருக்கக்கூடிய அந்த சுவனத்தை அடைய வேண்டும் என்ற அந்த ஆர்வம். அதற்காகத்தான் இந்த நோன்பு. அதனுடைய தத்துவங்களில் ஒரு தத்துவம் என்னவென்றால் அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கின்றது, இபாதத்தின் உயர்ந்த நிலையை பறைசாற்றக்கூடியதாக இருக்கின்றது என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம். நோன்பின் நுணுக்கங்களில் ஒரு நுணுக்கம் என்னவென்றால், நம்முடைய நோன்பு நம்முடைய மனதை, நம்முடைய நஃப்ஸை இச்சையிலிருந்து கட்டுப்படுத்துகின்றது. தவறான விஷயங்களிலிருந்து, மன இச்சைகளை விட்டு நம்முடைய இந்த நோன்பு நம்முடைய நஃப்ஸை, நம்முடைய மனதை, நம்முடைய இதய நோன்பு கட்டுப்படுத்துகின்றது. இது நோன்பினுடைய நோக்கங்களில் ஒரு நோக்கமாக இருக்கின்றது. அதன் பிறகு கண்ணியத்திற்குரியவர்களே, நோன்பினுடைய இன்னொரு ஒரு நோக்கம் என்னவென்றால், இன்னொரு ஒரு தத்துவம் என்னவென்றால், நோன்பு வைத்திருக்கும் பொழுது அவனுடைய இதயம் அல்லாஹ்வை அதிகமாக வணங்கிட, அல்லாஹ்வை அதிகமாக நினைவு கூறிட அவனுக்கு வாய்ப்பு கிடைக்கின்றது. அவனுடைய இதயம் காலியாக இருக்கின்றது. அதாவது அவன் நோன்பை நோக்கக்கூடிய காரணத்தினால் வயிறு நிறைய இல்லாமல் அவனுடைய இதயம் காலியாக இருக்கக்கூடிய சூழ்நிலையின் காரணமாக அல்லாஹ்வை அதிகமாக நினைக்கக்கூடிய அந்த ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை நோன்பு நமக்கு ஏற்படுத்தி தருகின்றது. இதுவும் ஒரு நோன்பின் தத்துவமாக இருக்கின்றது. அதன் பிறகு கடைசி தத்துவம் என்னவென்றால், அல்லாஹுடைய நிஅமத்தை அறிய நோன்பு ஒரு பொன்னான வாய்ப்பாக இருக்கின்றது. அதாவது இந்த நோன்பு நோற்பதின் காரணமாக மனிதன் அவன் அறிந்து கொள்கின்றான், அல்லாஹ் எனக்கு எவ்வளவு நிஅமத்துகளை வழங்கி இருக்கின்றான் என்று. மற்ற நாட்களிலே அவன் அல்ஹம்துலில்லாஹ் உண்ணுகின்றான், பருகுகின்றான். ஆனால் நம்மை போன்று இருக்கக்கூடியவர்கள் அந்த நாட்களில் அவர்கள் உண்ணுகின்றார்களா? வறியவர்களுடைய அந்த நிலையை மனிதன் நோன்பின் மூலமாக உணர்கின்றான். அதன் மூலம் அல்லாஹ் எவ்வளவு நிஅமத்துகளை எனக்கு வழங்கியிருக்கின்றான், நமக்கு வழங்கியிருக்கிறான் என்பதை மனிதன் உணர்கின்றான். ஆக இது ஒரு தத்துவமாக இருக்கின்றது. கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த ரமலானிலே அல்லாஹ் எப்படி நம்மிடமிருந்து நாடுகின்றான், அப்படிப்பட்ட நல்லடியார்களாக ஆகிட அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்பாக்கியத்தை தந்தருவானாக என்று சொல்லிக்கொண்டு நான் முடித்துக் கொள்கின்றேன். வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.